வணக்கம் நண்பர்களே, tamilzhakamtimes நேயர்களுக்கு ஒரு அரசியல் விஷயத்தை குறித்து கலந்துரையாடலாம் என்று இருக்கிறேன். என்னுடைய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் 2 நாளைக்கு முன்னாடி. அதாவது யார் இந்த சேங்கை மாறன், அதாவது மதுரை மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த விவகாரத்தில் பேரம் பேசியதாக ஒரு செய்தி. அந்த பேரம் பேசியது சேங்கை மாறன் என்ற அந்த பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர். சேங்கை மாறன் ஏன் வந்து பேரம் பேச வேண்டும்? அவர் என்ன தொகை பேசினாரா, உண்மையிலே பேசினாரா, அது காவல்துறையினுடைய விசாரணையில் தான் தெரிய வரும். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக கவனியுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேங்கை மாறன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள், அவர்கள் வார்க்கப்படுகிறார்கள், வளர்த்து விடப்படுகிறார்கள். எதற்காக? இந்த சேங்கை மாறன் என்பவர் முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தார் கூட தெரியாது. ஆனால் நான் அந்த மனிதர் கருப்பா சிவப்பா நெட்டையா குட்டையான்னு கூட தெரியாது. இப்போது அந்த செய்திகளில் தென்படும் அந்த செய்திகளை வச்சுட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த சேங்கை மாறன்கள் என்று கருதப்படும் மாவட்ட செயலாளர்களோ பகுதி செயலாளர்களோ திமுக பிரமுகர்களோ ஏன் வளர்த்து விடப்படுகிறார்கள்? அவர்கள் ஏன் பேரம் பேசும் விஷயத்தில் இறங்குகிறார்கள் என்றால், இந்த திமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரமாகட்டும் அல்லது தேர்தல் நேரத்திலோ மற்ற நேரங்களிலோ மாநாடு நடக்கும்பொழுது வசூல் செய்து கொடுப்பது யார், மாநாட்டுக்கு செலவு செய்வது யார்? இது போன்ற சேரன் மாறன்கள் தானே, மன்னிக்கணும், சேங்கை மாறன்கள் தானே. ஒவ்வொரு ஊரிலும் இருப்பார்கள், இருக்கிறார்கள். பெயரை வெளியிட்டால் மாவட்டந்தோறும் இந்த சேங்கை மாறன் போன்ற நபர்களின் பெயர்களை வெளியிட்டால் திமுக என்னாகும்? திமுக அல்ல, எல்லா கட்சிகளுக்கும் இருக்காங்க. உடனே திமுக மட்டும் ஏன் சொல்றீங்கன்னு கேட்காதீங்க. இப்போது ஆண்டு கொண்டிருக்கும் கட்சி, ஆட்சியில் இருக்கும் கட்சி, இவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேங்கை மாறன்கள் இருக்கிறார்கள். இவர்களை வளர்த்து விட்டது யார்? இப்போது இருக்கும் முதல்வருடைய தந்தை. இவர் போன்றவர்களை அவர் ஏன் வளர்த்து விட வேண்டும்? கட்சிக்கு காசு வேணும். கட்சி நிதி எங்கிருந்து வரும்? பாவம் சேங்கை மாறன்கள் போன்ற திமுக பிரமுகர்கள் தான் பாவம். ஒவ்வொருவரிடமும் கெஞ்சி கூத்தாடி பணம் வாங்கி அந்த மாநாடு நடத்தணும், மாநாடு நடத்தி காட்டணும். வெற்றி பெற்றாதான் அடுத்து அவங்களுக்கு திமுக வேட்பாளராகவோ எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கிடைக்கும். இந்த நிர்பந்தத்திற்கு உட்படுத்தப்படும் இந்த திமுக பிரமுகர்கள், அது சேங்கை மாறன்களாக இருக்கலாம், எந்த பெயரிலும் இருக்கலாம் மற்ற மாவட்டங்களில். இந்த அழுத்தம் எங்கிருந்து வருகிறது? பேரம் பேசும் தைரியம் எங்கிருந்து வந்தது? இந்த அழுத்தத்திற்கான மூல காரணம் என்ன? தொடர்ந்து விவாதிப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்பதான் என் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.